அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். தோசைக்கல்ல தோசை வராமல் அடிக்கடி ஒட்டிக்கொண்டு இருக்கிறது என்றால் உங்களுக்காக சில டிப்ஸ் இதோ வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தென்னிந்தியாவின் பிரபலமான காலை உணவு இட்லி தோசைதான். அதிலும் குறிப்பாக இட்லியை விட தோசைக்குத்தான் மவுஸ் அதிகம். சாப்பிடுவதற்கு சுவையாகவும் செய்வதற்கு மிகவும் சுலபமாகவும் இருப்பது இந்த தோசைதான். ஆனால் காலையில் அவசர அவசரமாக தோசை சுட்டு கொண்டிருக்கும் போது தோசையானது தோசைக்கல்ல ஒட்டிக்கொண்டு நம்முடைய பொறுமையை ரொம்பவே சோதிக்கும். ஒவ்வொரு முறையும் தோசை சுடும்போது இந்த மாதிரி நடந்தால் நமக்கு எரிச்சல் தான் ஏற்படும். ஆனால் இது குறித்து கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. தோசை கல்ல தோசை ஒட்டாமலும் கிழியாமலும் அருமையாக வருவதற்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க. முதல்ல தோசைக்கல்லை வாங்கிய உடனே அதன் மேல் இருக்கும் அழுக்குகளை நீக்க தேங்காய் நார் அல்லது காட்டன் துணி என எதுவாக இருந்தாலும் அதை வைத்து சுத்தம் செய்யுங்க. ஆனால் ஸ்க்ரப்பர் மட்டும் பயன்படுத்த வேண்டாம். மேலும் இதற்கு நீங்கள் சோப் அல்லது லிக்விட் என போன்றவை பயன்படுத்தலாம். அடுத்ததாக தோசைக்கல்லை அடுப்பில் வைத்து நன்றாக சூடுபடுத்துங்க. பிறகு அதில் சிறிதளவு நல்லெண்ணெய் அல்லது விளக்கெண்ணெய் ஊற்றுங்க. இப்போது கல்லின் மேல் வெற்றிலை போட்டு கொள்ளுங்க. அந்த எண்ணெயில் வெற்றிலை நன்றாக சூடானது மற்றொரு வெற்றிலையையும் போடவும். இப்போது ஒரு ஸ்பூன் கொண்டு வெற்றிலையை தோசைக்கல்லில் எல்லா இடத்திலும் நன்றாக தேய்த்து கொள்ளுங்க. ஐந்து நிமிடம் அப்படியே வைத்துவிட்டு பிறகு அந்த எண்ணெயை துடைத்து விட்டு இப்போது நீங்க தோசை சுட ஆரம்பிங்க. அப்படி தோசை சுடும்போது தோசை கல்லின் மேல் ஒட்டாமலும் கிழியாமல் மொறுமொறுவென்று சூப்பராக வரும். ஒருவேளை உங்களிடம் வெற்றிலை இல்லை என்றால் வாழை இலையை பயன்படுத்துங்க. தோசைக்கல்ல எண்ணெய் பிசுக்கு நீங்கி மொறுமொறு தோசை சுட இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க. பழைய தோசைக்கல் என்றாலே துரு கண்டிப்பாக இருக்கும். எனவே முதலில் தோசைக்கல்லை அடுப்பில் வைத்து அதை நன்றாக சூடாக்கி அதன் மேல் சிறிதளவு தண்ணீர் ஊற்றி அதில் உப்பு, எலுமிச்சை அல்லது வினிகர் என எதுவாக இருந்தாலும் அதன் மேல் போட்டு நன்றாக தேய்த்து விடுங்க. பிறகு தோசைக்கல்லை கழுவி ஒரு வெங்காயத்தை பாதியாக நறுக்கி சிறிது எண்ணெய் தேய்த்து தோசைக்கல் முழுவதும் நன்றாக தேய்த்து கொள்ளுங்க. இப்போது அதில் தோசை ஊற்றுங்க. தோசை ஒட்டாமல் அருமையாக வரும். வெங்காயம் இல்லை என்றால் கத்திரிக்காய் கூட பயன்படுத்தலாம். பத்து நிமிஷத்துல இரும்பு தோசைக்கல்லை சுத்தம் செய்ய இதோ ஈஸியான டிப்ஸ். ஒரு சிறிய காட்டன் துணியில கொஞ்சமாக புளி வைத்து கொள்ளுங்க. பிறகு அந்த துணியை எண்ணெயில் நனைத்து தோசைக்கல் முழுவதும் நன்றாக தேய்த்து கொள்ளுங்க.
முக்கியமாக எல்லா இடங்களிலும் படும்படி நன்கு தடவ வேண்டும். இப்போது தோசைக்கல்லை கழுவி கல் காய்ந்ததும் அதில் புளி கலந்து எண்ணெயை மீண்டும் தடவுங்க. அடுத்து வெங்காயத்தை கொண்டு தோசைக்கல் முழுவதும் தேய்த்து கொள்ளுங்க. வெங்காயத்தின் சாறு தோசைக்கல்லில் ஒரு மெல்லிய அடுக்கு உருவாக்கி தோசைக்கல்லில் ஒட்டாமல் நன்றாக வருவதற்கு உதவும். இந்த டிப்ஸுகளை ஃபாலோ பண்ணி பாருங்க. தோசைக்கல்ல தோசை சுட்டால் இனி எந்த தொல்லையும் உங்களுக்கு வராது. நீங்கள் எப்போது தோசை சுட்டாலும் தீயை அதிகமாக வைக்காமல் மிதமான சூட்டில் வைத்து தோசை சுடுங்க. இது போல பயனுள்ள தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.